Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி லஞ்சு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி பிரண்டை துவையல் தான். பிரண்டை துவையல் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக வைக்கும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏற்கனவே நல்ல மழைக்காலம் மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து இப்படி இந்த பிரண்டை துவையல் வச்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. விடாமல் நல்லா மழை பெய்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து இந்த காரசாரமாக வந்து இந்த பிரண்டை துவையல் அரைக்க போகிறேன். இந்த துவையலுக்கு தேவையான பிரண்டையை பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே என் வீட்டு தோட்டத்தில் வளர்த்து வச்சுருக்கிறேன். இது நான் வச்சு இப்போ ஒரு வருஷம் இருக்கும். பார்த்திங்கன்னா 2-3 இடத்துல தான் அப்படி வச்சு விட்டேன். அது இன்றைக்கி நல்லா பெருசாக வந்துருச்சு. இதில் இருந்து தான் நான் வந்து இன்றைக்கி பிரண்டை எடுத்துக்க போகிறேன். அப்போ நம்ம வந்து இதில் பிரண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு பிரண்டை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் எல்லாமே வந்து இளம் பிரண்டை தான். இப்போ இனி இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையை நல்லா சுத்தம் செய்துட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நான் அந்த தயிரில் ஊற போட்டிருக்கிறேன். இரும்பு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் என்ன செய்கிறேன்னா ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், பெருங்காயத்தை நம்ம இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். பொரியட்டும் பெருங்காயம். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு இது இதில் போட்டுக்கலாம். இது உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சிவக்க வறுபடட்டும். நமக்கு எரிப்புக்கு தேவையான வத்தல்லாம் இன்றைக்கி 3 வரமிளகாய் எடுத்துருக்கேன். காரமாக உள்ளது. வத்தல் வந்து கரியாமல் பார்த்துக்கணும். உளுந்து நல்லா சிவக்க வறுபட்டுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே எண்ணெயில் வந்து நம்ம வந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு 4 பல்லு பூண்டு இது இதில் சேர்த்துக்கிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். துவையலுக்கு தேவையான புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா கல் உப்பு. இப்போ இது இந்த தேங்காய் லைட்டாக சிவக்க முடியாது நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டுடுச்சு. இதையே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு கடாவில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மேக்ஸிமம் இந்த துவையலுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் தயிரில் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை நல்லா பிழிஞ்சிக்கிட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கும் போது தான் அதில் ஒரு சொனைப்பு இருக்கும். அந்த சொனைப்பு இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து உடம்புக்கு நல்லது. இந்த பிரண்டை வந்து உங்களுக்கு வயிற்று சுத்தம் படுத்துறது, வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதை மாதிரி முட்டு உளைச்சல் எல்லாமே இருக்காது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது பார்த்திங்கன்னா பிரண்டை நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த பிரண்டையை தனியாக எடுத்து துவையல் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம்னு சொன்னாக்கி நமக்கு முட்டு வலியெல்லாம் வரும்போது இதை போட்டு நீவி விட்டோன்னா முட்டு வலி வந்து சரியாயிரும்.
நம்ம இந்த வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்து வச்சுருக்கிற உளுந்த பருப்பு, அப்புறம் பெருங்காயம், பிரண்டை, இதில் வந்து தேங்காய், அப்புறம் வந்து பூண்டு, கல் உப்பு சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து இந்த புளி, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா அதுதான் பிரண்டை ஆயிலுங்கிறது. பிரண்டை துவையலை சாதத்தோடு இப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.